ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துக்கொள்ளுங்க, சரியான மழையும் காற்றுமா இருக்குது. எங்கே பார்த்தாலும் சோண்டு மழை தான் பெஞ்சிட்டு இருக்கு. வெளியே இறங்கவில்லை. தோட்டத்தை பார்த்தா பயிரெல்லாம் அப்படியே விழுந்து விழுந்து கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, வானத்தை பார்த்தா கொஞ்சம் கூட நமக்கு சூரியனே கண்ணில் காட்ட இல்லாத மாதிரி வானம் ஃபுல்லாக முகிலால் மூடி இன்றைக்கு ஃபுல்லாக மழை தான் வருமுன்ற மாதிரி தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குதுண்டு. நம்மட வெளியவே இறங்கில அவ்வளவு மழை, அவ்வளவு தண்ணி. எங்கே ரோட்டால் பார்த்தாலும் சரியான தண்ணியாக தான் கிடக்குது. பார்த்துக்கொள்ளுங்க, கவனமாக இருங்க எல்லாரும். இந்த மழை காலத்தில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர். உங்களோட சேஃப்டியை நீங்கள் தான் பார்த்துக்கொள்ளணும். அதே நேரத்தில் சரியான காற்று மழை நார்மலாக பார்க்க போனால் சரியான காற்று அடிக்குது. வெளியே வராமல் வீட்டுக்குள்ளே இருங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், நார்மலாக பார்க்க போனாலே இப்பயும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. எந்த விதமான ஒரு யாருக்கும் பாதகம் வராமல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாமல் இருந்தால் அது வரைக்கும் நம்ம நம்மளோட சேஃப்டியை பார்த்து கொள்ளணும். வெளியே வந்துடாதங்க. இப்போதைக்கு கடும் மழையாக இருக்குது. நமக்கு அதிகமாக வருத்தத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்கும் இது. யோசிச்சு நடங்க. எல்லாருக்கும் நன்றி. எல்லாரும் சேஃபாக இருங்க.